வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் ஆட்சி பெற்ற நிலையிலேயோ அல்லது சுயசாரம் பெற்ற நிலையிலேயோ சஞ்சாரம் செய்யும் பொழுது அந்த கிரகமானது பெரும்பாலும் பாசிட்டிவாகவே வேலை செய்யும். அதாவது அந்தந்த கிரகங்களுடைய தன்மைகள் மற்றும் குணாதிசயங்களுக்கு ஏற்ப முடிஞ்ச அளவுக்கு அது ஒரு பாசிட்டிவான விளைவுகளை ஏற்படுத்தும். அந்த வகையில இப்போ முழு சுப கிரகம்னு சொல்லக்கூடிய குரு அடுத்த 8 மாத காலங்களுக்கு மிதுன ராசியில தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்துட்டு வருவாங்க. அதாவது முதல் 4 மாத காலங்கள் சுயசாரத்துல நேர்கதியில சஞ்சாரம் செய்யும். அடுத்த 4 மாத காலங்கள் தன்னுடைய சுயசாரத்துல வக்ரகதியில சஞ்சாரம் செய்வாங்க. ஆக குருவானது அடுத்த 8 மாத காலங்களுக்கு சுயசாரத்துல இருக்கு. ஆக ஒரு சுப கிரகமானது சுயசாரத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டங்கள் அந்த கிரகத்தால முடிஞ்ச அளவுக்கு நன்மைகளை கொண்டு வரும். சமீபகாலமாகவே பெரும்பாலான கிரக அமைப்புகள் கொஞ்சம் முன்னுக்கு பின் முரண்பாடாகத்தான் இருக்கு. இந்த வருட ஆரம்பத்திலேயே பொது பலன்களை இதை கொஞ்சம் சொல்லி இருப்போம். பெரும்பாலும் இந்த வருடமானதே கொஞ்சம் மந்த நிலைகளை தான் இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ மிச்சம் இருக்கிற இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னுக்கு பின் முரண்பாடாகத்தான் இருக்கும். ஆனா இப்படிப்பட்ட நிலைகள்லையும் சில கிரக அமைப்புகள் கொஞ்சம் நல்ல நிலையில வேலை செய்யும். இதைத்தான் வந்து ஜோதிடத்துல ஒரு கதவு அடைத்தால் மறு கதவு திறக்கும்னு சொல்றது. அதனால இனி அடுத்தடுத்து வரக்கூடிய சில காலங்களுக்கு, சில மாத காலங்களுக்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சங்கடங்கள், பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து கொண்டிருந்தாலும் கூட துன்பத்திலும் இன்பங்கிற மாதிரி நல்ல விஷயங்களும் உடன் இருந்து கொண்டேதான் இருக்கும். அதற்கு பெரும்பாலும் இந்த குருவினுடைய அமைப்பு சாதகமான நிலைகளை வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்படி இந்த குருவானது உங்களுடைய ராசி நிலைகளுக்கு ஏற்ப என்ன மாதிரியான சுப பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான கிரக அமைப்புகள் ஓரளவுக்கு பாசிட்டிவாகவே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதனால பெரும்பாலான தனுசு ராசிக்காரங்க ஒரு இயல்பான வாழ்க்கை நிலையில இருந்துட்டு வருவாங்க. ரொம்ப ஆக ஓகோன்னு ஆடம்பரமா எந்த ஒரு விஷயத்தையும் சொல்றதுக்கு இல்லை, அதுக்காக ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. எல்லாத்துலயுமே ஒரு நியூட்ரலான வகையில ஒரு சுமூகமான விஷயங்களை பார்த்துக்கிட்டு அவங்க போவாங்க. மாத கிரகங்களுடைய நிலைகள்ல சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் வர்றதுனால அப்பப்போ வாழ்க்கையில கொஞ்சம் அலைச்சல் தரக்கூடிய விஷயங்களை பார்க்க வேண்டியதாக இருக்கும். மற்றபடி மேஜராலாம் பெருசாக எந்த ஒரு சிக்கலும் இருக்கிறது இல்லை. எதுவாக இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய திறனோடு தான் தனுசு ராசி என்பது இருந்து வருது.
தனுசு ராசிக்கு முக்கியமா சொன்னா ராசி அதிபதி ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கக்கூடிய அமைப்பு ரொம்ப சிறப்பா இருக்கு. ஆனா அதே நேரம் ராசிக்கு 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக சனி அமர்ந்து ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் சனியானவர் 2க்கும் 3க்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த அர்த்தாஷ்டம சனி நிலையில கூட ஒரு சில நல்ல விஷயங்களும் அது கொடுத்துட்டு தான் வருது. அதனால பொதுவாகவே தனுசு ராசியினுடைய நிலை என்பது ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்றதுக்குலாம் எதுவும் இல்லை. எல்லாமே ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு. ஒரு சீரான நிலைகளை பார்க்கக்கூடிய அமைப்புகளோடு தான் சஞ்சாரம் செய்துட்டு வருது. இப்படிப்பட்ட நிலைகள்ல உங்களுடைய ராசிநாதன் குரு உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்துல தன்னுடைய சுயசாரத்துல அடுத்த 8 மாத காலங்கள் சஞ்சாரம் செய்துட்டு வரக்கூடிய இந்த அமைப்பானது தனுசு ராசிக்காரங்களுக்கு உண்மையில ஒரு சிறப்பான விஷயம்தான். குறிப்பா தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல எதிர்பாராத ஆதாய அனுகூலங்கள் அப்படின்னு நிச்சயமாக உண்டு. நீங்க ரொம்ப நாட்களாக எதிர்பார்த்திருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு கைக்கூடி வரும். மனம் திருப்தி பெறும், மன ஆசைகள் நிறைவேறும். மனமானது புத்துயிர் பெற்றது போல நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் செயல்பட ஆரம்பிக்கும். குடும்ப வாழ்க்கையில முன்னேற்றங்களும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். குடும்பத்துக்குள்ள ஒரு சுப நிகழ்ச்சிகளை எதிர்பார்க்கலாம். குடும்ப உறவுகளுக்குள்ள ஒரு இணக்கமான சூழ்நிலைகள் என்பது ஏற்படும். குடும்ப உறவுகளுடைய அவங்களுடைய தனித்துவமான முன்னேற்றங்களை பார்க்க முடியும். பெரும்பாலும் இந்த கிரக சஞ்சாரம் என்பது தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு நிறைவான அமைப்பை கொடுக்கக்கூடிய வகையில தான் செயல்பட்டு வரும். ஆக அடுத்த 8 மாத காலகட்டங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நல்ல விஷயங்களை நீங்க பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணமாக இந்த குருவுடைய அமைப்பு தான் இருக்கும். திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள், குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள், காரியங்கள், உடன்பிறப்புகள் வகையில் அவங்களுடைய சுப விசேஷங்கள், காரியங்கள் என உங்களுடைய இல்லங்கள்ல மங்களகரமான விஷயங்களை பார்க்க முடியும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல உங்களுடைய காரியங்கள்ல முழு வெற்றியை பார்க்க முடியும். பொதுவாக தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்ப சமீப காலங்கள்ல சில சிக்கல்கள் இருக்கும். கண்ணை கட்டி காட்டுல விட்டது மாதிரி இதுவா அதுவாங்க குழப்ப நிலைகள், செய்யலாமா வேண்டாமான்னு தடுமாறிக்கிட்டே இருப்பாங்க. கண்ணுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கும், அதை செய்யணும்னு மனசு தோணும், ஆனா செய்யறதுக்கு மனசு தடுக்கவும் செய்யும். அதுக்கப்புறம் அது போயிடுச்சு, ஐயோ நம்ம அதை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு நினைச்சு ஏங்க வைக்கும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத காரியங்களை சிக்கி தவிர்க்க வைக்கும். ஆக வேண்டிய காரியத்தில் இறங்குறதுக்கு தடுமாற்றம் பெற வைக்கும். ஆகாத காரியங்கள் அவசரப்பட்டு இறங்க வைத்து தடுமாற வைக்கும். இப்படி ஒரு சிக்கல்கள் தனுசு ராசிக்காரங்களுக்கு போயிருக்கு. சில விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்ல முடியும், ஒரு சில விஷயங்கள் இப்படிதான் அவங்களுடைய வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. இந்த குருநேர சஞ்சார காலகட்டங்கள் இப்படிப்பட்ட சிக்கல்கள் இனி பெருசா உங்களுக்கு இருக்காது. எதை எடுத்தாலும் அதுல தைரியமாக இறங்கலாம். எதை செஞ்சாலும் அதை முழு நம்பிக்கையோடு செயல்பட முடியும். அதுல வெற்றியையும் பார்க்க முடியும். உங்களுக்கான ஆதாயங்களையும் பெற முடியும். பொதுவா இந்த குருநீர சஞ்சார காலகட்டம் என்பது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெனிஃபிட்ஸை கொடுக்கக்கூடிய வகையில செயல்படுது. எல்லாத்துலயுமே எதுவாக இருந்தாலும் அதனுடைய பலாபலங்களை முற்றிலும் அனுபவிக்கக்கூடிய கொடுப்பனை பெற்றதாகவே அமையுது.
ஒரே ஒரு விஷயம் மட்டும் கவனத்துல வச்சுக்கோங்க, ராசி அதிபதி 7ஆம் இடத்துல வந்து செயல்படுறாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களோட விரோதங்களை வளர்த்து கொள்ளாதீங்க. பொதுவாக 7ஆம் இடத்துல குரு வந்துருச்சுன்னா பெருசா விரோதங்கள்லாம் வராது. இருந்தாலும் அது வந்து சமாதானம் தான் ஆகும். ஆனாலும் விரோதங்களை வளர்த்துக்காதீங்கன்னு ஏன் சொல்றேன்னா, சிலர் ஈகோ காரணமாக டச் வச்சுக்க மாட்டாங்க. நல்ல காலங்கள் திரும்பி வரக்கூடிய நேரத்திலையும் கூட ஈகோ காரணமாக பெருசா எந்த ஒரு டச்சும் வச்சுக்க மாட்டாங்க. அதனால காலம் நல்லா இருந்தும் பிரயோஜனம் இல்லாத சூழ்நிலைகளாகத்தான் இருக்கும். ஆனா என்ன பெருசா தொந்தரவு இருக்கா, சண்டை போட்டவங்களும் அந்த நேரத்துல அமைதியா இருப்பாங்க, அது ஒரு பெனிஃபிட்னு எடுத்துக்கலாம். ஆனா அதே நேரம் அவங்க மூலமாக வரக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு வராமலும் போகும். அதனால யாராக இருந்தாலும் பெருசா யாருக்கிட்டையும் முரண்பாடுகளை வளர்த்து கொள்ளாதீங்க. யாரா இருந்தாலும் சமாதானத்தோடு செயல்படுங்க. மற்றவங்களுக்கு அனுசரிப்போடு செயல்பட்டு வாங்க. இது உங்களுக்கு மற்றவங்க வகையிலிருந்து மிகப்பெரிய ஆதாயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இது குடும்ப உறவுகளாகட்டும், வெளி உறவுகளாகட்டும், வேலை செய்யக்கூடிய இடங்களாகட்டும், எல்லா இடங்கள்லையும் மற்றவங்களோட ஒரு சுமூகமான பழக்க வழக்கங்கள் வைத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அவங்க மூலமாகவே நன்மைகளை பார்த்து வர முடியும். சிலருக்கெல்லாம் அவங்களுடைய சுய ஜாதக ரீதியாக விட்டு கொடுத்து போகாமலும் இருக்க முடியும். ஆனா அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா மற்றவங்க வகையில பெருசா தொந்தரவுகள் இருக்காது. மற்றவங்க அனுசரிச்சு போயிடுவாங்க, சரின்னு போயிடுவாங்க. ஆனா பெருசா பெனிஃபிட்ஸ் கிடைக்காது. ஆனா இந்த காலகட்டங்கள்ல ஈகோவை மட்டும் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுக்கோங்க. அதே போல தொழில் வேலை உத்தியோகமாக இது வந்து ஒரு சாதகமான அமைப்பு. குறிப்பாக வாடிக்கையாளருக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பார்ட்னர்ஷிப் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வியாபாரம் தொடர்புடைய விஷயங்கள், விவசாயம், எஜுகேஷனல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல முறையில பலன் கொடுக்க ஆரம்பிக்கும். மாணவர்களுக்கு கல்வி வித்தைகள் ஒரு சாதகமான அமைப்பு. ஏற்கனவே அர்த்தாஷ்டம சனி நடக்கிறதுனால மாணவர்கள் கொஞ்சம் தடுமாற்றத்தோடு இருக்கத்தான் செய்வாங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பெருசா இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அப்படியே எடுத்து செஞ்சாலும் ஜானேர்னா முளம் சறுக்குதுங்கிற மாதிரி அவங்க போட்ட எஃபெக்ட்டுக்கு தகுந்த ரிசல்ட் கிடைக்காது. பட் இந்த குருனுடைய அமைப்புகளை இந்த மாதிரியான விஷயங்கள் கூட மாணவர்கள் கொஞ்சம் ஃபேவராகவே வேலை செய்யுது. பொதுவாகவே தனுசு ராசிக்காக ஏதாவது தேர்வுகள் எழுதிருக்கீங்க, ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்றீங்க அப்படிங்கும்போது எல்லாமே இந்த காலகட்டங்கள் ரொம்பவுமே சாதகமாக அமையும். சொத்து சுகங்கள் வகையில நிறைய பேருக்கு சில சஞ்சாரமான தன்மைகள் போய்கிட்டு இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் வகையில பாகப்பிரிவினை போன்ற விஷயங்களை சில சங்கடங்கள் போயிட்டு இருக்கலாம். அந்த மாதிரியான அமைப்புகள் கூட இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். ஸோ ஓவராலா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சாதகமான காலகட்டமாகவே இருக்கு. பெரும்பாலும் ஆதாயத்தை பெறக்கூடிய வகையிலே இந்த சஞ்சாரமானது செயல்பட்டு வரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.